வீரக்கழல் காலில் விளங்க அணிந்து பாதம் சேரத் தொடு நீடு செருப்பு விருப்பு வாய்ப்ப பாரப்பெருவில் வலம் கொண்டு பணிந்து திண்ணன் சார திருத்தால் மடி தேற்றி வியந்து தாங்கி. இங்கே சொன்னார் வீரக்கழல், அவருடைய காலில் திருஞான சம்பந்தருடைய திருவடியில் காலில் கழல் இருப்பது போல அவருக்கும் ஒரு கழல். ஏன்? அவரும் ஒரு போர் வீரர். எனவே வீரனுக்குரியது கழல் என்கிற அணிகலன். எனவே இவரும் வேட்டை தொழில் போவதனால அதுவும் ஒரு போர் தான். அதனால் காலில் கழல், வீரக்கழல். அதுக்கப்புறம் விளங்க அணிந்து பாதம் சேர தொடு நீடு செருப்பு. அவர் காலில் செருப்பு அணிந்திருந்தார். இந்த செருப்பு அவர் இறைவன்கிட்ட கலக்கிற வரைக்கும் அவர் கூட இருந்த செருப்பு. அந்த செருப்புக்கு ஒரு பேர் பாருங்க, இங்கே தொடக்கத்தில் காட்டியிருக்கிறார். அந்த கண்ணில் ஊறு கண்ட பொழுது அந்த காலை தூக்கி சிவலிங்கத்தில் வைக்கும்போது செருப்பு காலோடு தூக்கி தான் வச்சார். அதெல்லாம் திருவாசகம். செருப்புற்ற சீர் அடி வாய் கலசம் ஊன் அமுதம். அவர் அப்படியே மூணை சொல்லிட்டார். செருப்புற்ற சீர் அடி வாய் கலசம் ஊன் அமுதம் பொருட்பற்றி செய்கின்ற பூசனை போல் விளங்க அப்படின்னார். அது பொருள் பற்றி செய்த பூசை. இது சிவம் என்கிற பொருளை பற்றி செய்த பூசை. நாம் செய்கிற பூசைனா பொருள் பற்றி செய்கிற பூசை. எதா கிடைக்கும் நமக்கு, என்னைக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்து செய்கிற பூசை. எனவே நாம் செய்வதும் பொருள் பற்றி செய்கிற பூசை தான். நாம் நிலையில்லாத பொருளை பற்றி செய்கிற பூசை. அவர் நிலையான பொருளை பற்றி செய்த பூசை அது திருவாசகத்தோட. அதனால் அந்த செருப்பு அப்படிங்கிறது நக்கீர தேவநாயனார் கண்ணப்பர் மரம் அப்படின்னு பாடியிருக்கிறார். அதுலேயும் இந்த செருப்பு இடம்பெற்றிருக்கிறார். கண்ணப்பரை பற்றி 11ஆம் Thirumurai யில் சில அருளாளர்கள் அவருக்கு தனியே பாடல் கொடுத்துருக்கிறாங்க. அந்த தனித்தனி பாடல் எல்லாவற்றிலும் இந்த செருப்பு இடம்பெற்றிருக்கிறது. அவருக்கு வாய்ந்த செருப்பு புராணத்தில் இடம் பெறுகிறது. நினச்சி பாருங்களேன். நம்ம மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன் அப்படிலாம் பின் வந்த பக்தி பாடல்கள்லாம் வரும். அது மாதிரி ஒரு செருப்பான அவருடைய செருப்பாக இருந்தால் இந்நேரம் சிவபெருமானுக்கு பயன்பட்டிருப்போம். நம்ம அது கூட இல்லை அப்படின்னு தெரியுது. எனவே செருப்பு வாய்ப்ப, நீடு செருப்பு விருப்பு வாய்ப்ப. எனவே அந்த இறைவன் முடி மீது அப்படியே கொண்டு வந்து கண்ணிட்டு அப்படியே தலையில் கொண்டாந்து வைக்கக்கூடிய பேறு பெற்ற செருப்பு அது. அந்த செருப்பு அவன் அணிவித்தவர்களுக்கு கூட தெரியல இந்த செருப்பு சிவபெருமான தொடப்போகுது.
இல்லை செருப்பை கழட்டிட்டு தான் போவாங்க. அவர் தான் செருப்பு காலோடு போனவர் அவர். அதனால் விருப்பு வாய்ப்பை பார பெருவில்லை வலம் கொண்டு பணிந்து, அந்த ஆயுதத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி வலமாக வந்து விழுந்து வணங்கி எடுக்கிறார். கையில் மேலே தலையிலிருந்து அப்படியே கைக்கு மார்புக்கு எல்லாம் அதுக்குரிய கவசங்கள்லாம் உரிய வண்ணம் அணிந்த பிறகு அந்த வில்லை எடுத்துட்டு போர்க்களம் போகணும் அப்படிங்கும்போது முதல்ல விழுந்து வணங்கி கொண்டு எடுக்கிறார். அப்போ ஒரு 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 அது அந்த போர்க்கலையில் ஆசிரியன் கற்றுக் கொடுத்த பாடம், நீ எடுக்கும் போதெல்லாம் வணங்கி எடுத்துக்கொள். இது நீங்கள் நிறைய இடங்களை பார்க்கலாம். ஒரு செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு கருதுகிறவங்க தன் வேலையை தொடங்கும் போது அந்த என்ன பொருளோ அதை வணங்கிட்டு தொடங்குவான். இது அவங்க ஒரு இயல்பு, அது அவங்களுக்கு ஒரு இயல்பு. ஒரு உதாரணம் சொன்னால், ஒரு ஓட்டுநர் அப்படின்னா வண்டியில் ஏறி உட்காந்துன்னு ஸ்டேரிங்கை முதல் தொட்டு கும்பிட்டுவான். ஏன்? அவனுக்கு அதுதான் சோறு போடும். எனவே அந்த அந்த ஸ்டேரிங்கை தொட்டு கும்பிடுவது உண்டு. அதுவே வேறு வேலை பணி செய்யலாம், அவனுக்கு எது ஆயுதமோ அதை பயன்படுத்தும் போது தொட்டு கும்பிடும். இதுதான் மரபு. நமக்கு நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலுக்குரிய கருவிகள் வணக்கத்துக்குரியவை. அப்போ அதை அன்றைய நாள் தொடங்கும்போது அதை வணங்கி தொடங்கணும். நம்ம Thirumurai கள் எடுக்கிறோம், வணங்கி தான் எடுக்கணும். எடுக்கும்போது ஒரு வணக்கத்தோடு எடுக்கணும், அந்த வணக்கத்தோடு தான் அதை படிக்கணும். அது மாதிரி இங்கே அந்த ஆயுதத்தை வணங்கி வலமாக வந்து விழுந்து வணங்கி எடுக்கிறார். பணிந்து திண்ணன் சார திருத்தாள் மடி தேற்றி வியந்து தாங்கி, அதை அப்படி எடுத்து தூக்கி எடுத்து கொண்டு இப்போ புறப்பட போகிறார். அப்படி புறப்படுறதுக்கு முன்னாடி அந்த அப்படி எடுத்து பார்த்தார், அந்த வில்லை எடுத்தார். அப்படி நீங்கள் இப்போ எப்படி இந்த மிருதங்கமாக இருந்ததுன்னா தட்டி பார்ப்பாங்க, நாதம் சரியாக இருக்குதா அப்படின்னு. ஒரு வயலின் வாசிக்கிற என்ன பண்ணுவார், அப்படியே அப்படியே பார்ப்பார், நாதம் கரெக்டாக இருக்கா இல்லைன்னா அங்கங்கே ஒரு இது பண்ணுவார். இதே பாட்டு பாடுறவங்க இருந்தால் என்ன பண்ணுவாங்க, வந்து அப்படி சொல்லணும், தொண்டை கிண்டை எங்கேயாவது மேலே கீழே இருக்குதா கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணுமே அப்படிங்கிறதுக்கு அவங்க இது வார்ம் அப் அப்படின்னு சொல்வது. ஒரு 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 செயலை செய்பவர்கள் அதற்கு முன்னால் தன்னை தயார்படுத்திக் கொள்வது. நீங்கள் எந்த இடத்துலையும் பாருங்கள், எந்த கச்சேரிக்கு முன்னாடி நீங்கள் போய் உட்காந்திங்கன்னா வந்தவுடனே மிருதங்க வித்வான் கழட்டி எடுத்து எல்லாம் உரையெல்லாம் கழட்டி வச்சுட்டு வாசிக்க மாட்டார். ஏன்? அவர் எடுத்து வச்சு அதெல்லாம் சரி பண்ணி பார்த்துட்டு, சில பேர் அது முதல்ல ஒரு தொட்டு கும்பிட்டுவான், கும்பிட்டுட்டு அப்புறம் தட்டி பார்ப்பான் சத்தம் கரெக்டாக இருக்குதா அப்படி. ஏன் முதல்ல வார் பிடிச்சிட்டு வந்திருப்பாங்க, இருந்தாலும் பார்ப்பாங்க, அப்புறம் அதை சரி பண்ணுவாங்க. சரி பண்ணி முடிச்சுன்னே அவர் பார்ப்பார். அந்த சுதி வாசிக்கிறவர் இவர் ஒரு கட்டையில் பாடுவாரா, ரெண்டு கட்டையில் பாடுவாரா, எத்தனை கட்டையில் பாட போகிறாரு, அது தக்கவாறு அப்படியே அப்படின்னா அப்படி காட்டுவார். ஓகே எல்லாம் சரியா ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு அந்த கண்ணிலேயே பேசிக்குவாங்க.
ஏன் அதுதான் அந்த கலைஞர்களுக்குரிய ஒன்று. அந்த மாதிரி அதெல்லாம் தயாரான பிறகுதான் அந்த கச்சேரி தொடங்குவதை நீங்கள் பார்க்கலாம். அது மாதிரி இங்கே போர்க்களத்துக்கு வருபவர் தனக்குரிய வில்ல கையில் எடுத்துட்டார். இப்போ எடுத்தோடனே அந்த நான் இருக்கு பாருங்க, சரியாக இருக்கான்னு தெரியணுமே, இல்லைன்னா அதை கையில் எடுத்து போயிடணும். அதனால் இப்போ என்ன பண்ணுறாராம் சொல்கிறார் பாருங்க.